ஹலோ,
கருமாண்டி, போன கீழே வச்சேன்னா பிஞ்சிரு பிஞ்சு.
எது பிஞ்சிருமா? என்ன பீது, ஏன் பீது, எதுக்கு பீது, யாரு அக்காவா?
ஏன்டா டேய், உனக்கு முதல்ல கொண்டு அந்த வீட்டுக்கு போன உடனே என்ன கண்டா எனக்கு நாட்டமா இருக்குதாக்கு?
அச்சோ, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதக்கா. நான் அப்படி ஆளா? என்னை பத்தி உனக்கு தெரியாதாக்கா?
பின்ன என்ன மண்ணாங்கட்டிக்கிட்டா நீ போன எடுத்து எடுத்து கீழே வைப்ப?
நான் இப்பத்தாக்கா வந்து எடுத்தேன்.
அப்ப இதுக்கு முன்னாடி போன எடுத்தது அவளாக்கு?
ஐயோ, வெள்ளகத்தை விலைக்கு வாங்க சொல்றீங்க. சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது.
ஐயோ சாமி, உனக்கு ஒண்ணும் தெரியாது இல்ல கண்ணு? ஏன்டா டேய் கூறு கட்ட, மணி 8ஆவது இன்னும் அந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களாக்கு?
இப்ப தள்ளிட்டு வந்துடுறக்கா.
இன்னும் 10 நிமிஷத்துக்குள்ள இந்த வீட்டை கூட்டி ஆறல மவட என்ன நடக்கும் தெரியும்ல?
நல்லா தெரியுமே. நாரி நச நசத்து வீச்சப்படுத்து போவோம். அக்கா நீ தைரியமா இருக்கா? இப்ப நான் கூட்டி வந்துடுறேன்.
சரி போன வைடாகல வச்சு போட்டானப்பா பரட்டு.
வச்சற. ஐயா கதவை திறங்கய்யா, போன் மேல போன் வருது.
என்னங்க டைம் ஆச்சுல?
ஒரு மனுஷன் நிம்மதியா வீட்டுக்குள்ள உலாவ முடியலையா. ஐயா ஐயா அம்மா, அவரை கொஞ்சம் தள்ளி விடுங்கம்மா வெளியே. உங்க டேட்டு இன்னோட முடிஞ்சு போச்சு. இன்னில இருந்து அந்த அம்மா டேட்டுமா. அம்மா அக்கா சாரிக்கா, வந்தாச்சு ஐயா, வந்தாச்சு வந்தாச்சு. லேட்டானா நான் பொறுப்புக்கா. இன்னும் 2 நிமிஷம் தான் அங்க இருப்பாரு. ஃபுல் எஃபெக்டோட வந்துகிட்டு இருக்காரு.
போகணுமா?
ஐயோ போகணும்மா, போகலன்னா ஏன் உசுறு போயிரும். அம்மா ஐயா அப்படியே கை தாங்களா கூட்டி வந்து அந்த கார்ல கொஞ்சம் ஏத்தி விட்டு போயிருங்க தாயி. எங்க போயிட போகுது? வாங்க வாங்க ஐயா போலாமா ஐயா? வாங்க வா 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 வா. ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு. இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்தீங்களா ஐயா? ஆடு கோழி மீன் காடை கௌதாரி இதுல இருக்க பேட்பாச பூரா தனித்தனியா தனித்தனியா கலட்டி வறுக்க வேண்டியதை வறுத்து, பொறிக்க வேண்டியதை பொறிச்சு, தொக்கா வைக்க வேண்டியதை தொக்கு தொக்கா வச்சிருக்க பாருங்க எங்க அக்கா. அடா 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 அடா. இதை விட்டுவிட்டு அந்த வீட்லயும் போய் 3 நாளா சாப்பிட்டோமே, அதுக்கு பேர் சாப்பாடா ஐயா? அதுக்கு பேர் சாப்பாடா ஐயா? அங்க போய் அந்த சாப்பாடு திங்கிறதுக்கு போலாம் இவனாச்சும் கட்டி எடுத்து குத்து கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் கறியை தட்டுக்கலாம். கறியை தட்டுக்கலாம், கறியை தட்டுக்கலாம். இனிமே இந்த வீட்டுக்கு கூப்பிட்டா சத்தியமா நான் வரமாட்டேன். இதுக்கு ஆத்தா கருமா மேல சத்தியம் சத்தியம் சத்தியம்.
எடுத்துக்கடா இப்படி சும்மா வீர் வீர்னு கத்திட்டு
சும்மா இருக்கா? உனக்கு தெரியாது, இவர் கூட சேர்த்து அப்புறம் கஷ்டம் எனக்கு தாக்கா தெரியும். இப்படிப்பட்ட சாப்பாடை விட்டு விட்டு அந்த வீட்டுல போய் இவர் சாப்பிடலாமா?
உனக்கு தெரியுது என்னோட அருமை, தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே.
பார்வதி, நான்
எப்படி வரமாட்டேன்.
பார்வதி.
வரமாட்டேன்றீங்களா?
நடிப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, ஏறி வாய் மாதிரியே மிதிச்சு போடுவேன்.
என்னது ஆபீஸ் தானையா? இந்த உடனே கிளம்பிடுவான். ரெண்டு கையிலும் கப்பு கப்புன்னு அள்ளிப்பட்டு கிளம்பிட வேண்டியதான். ஏய்யா, இவ்வளவு சாப்பாடை வச்சா ஒரு மனுஷன் எப்படியா சாப்பிட முடியும்? அக்கா வர வர ரொம்ப லூசா இருக்குங்க.
ஏமா ஏமா ஏ
ஏப்பா, ரத்தமும் வராம காயமும் தெரியாம உள்ள மட்டும் ரியாக்ட் ஆகுற அளவுக்கு உன் பாடியை ரொம்ப டெக்னிக்கலா ஹேண்டில் பண்ணிருக்கானுங்களே. சும்மா சொல்லக்கூடாதுப்பா, உன்னை விட உன்னை அடிச்சவனுக்கு ரொம்ப பிரில்லியன்ட். ஆமா, என்ன தப்பு பண்ண?
ஆமா
என்ன பண்ணிருப்ப? ஏதாவது பணக்கார வீட்டு பிள்ளைய பார்த்து லவ் சுட்டிருப்ப, அவன் ஆளுகளை வச்சு டின்ன கட்டியிருப்பேன். இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது பொண்ணு பைய வச்சு நின்று இருக்கேன், பைய பொடிக்கிட்டு ஓடி இருப்பேன், ஊர் ஜனமே கூடி மொத்து மொத்துன்னு மொத்தி இருக்கேன்.
ஐயோ, அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அட சொல்லப்பா, இல்லைன்னா இதை விட அசிங்கமா வேற கற்பனையா சொல்லிடுவேன்.
இருங்க இருங்க இருங்க, சொல்லுங்க. ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேர அப்படி கட்சிக்காரனுக்கு மீட்டிங் போட்டிருந்தாங்க.
ஆமா சரி,
நான் அப்படி ஓரமா ரெண்டு தம் அடிச்சு மீட்டிங் கேட்டிருந்தேன். லைனா போறானுங்க, மைக்கை பிடிச்சிட்டு சர மாதிரியா புழுகுறானுங்க.
பைக்கு பிடிக்கிறது அதுதானப்பா.
இல்லைங்கண்ணா, நம்மளால அந்த ஃபீலிங் தாங்க முடியலைங்கண்ணா. டப்புன்னு தம்ம கீழே போட்டுனுங்க. நேரா போய் மைக்கு பிடிச்ச இந்த நாயகி சொல்றதெல்லாம் பொய்யே அப்படின்னு லைனா ஆதாரங்களெல்லாம் போட்டு தாளிச்சு தக்காளி பழம் பண்ணிட்டுல.
சரி,
ஆமா, ஜனங்களும் செம கிளாப்ஸ். அதே ஃபீலிங்கோட மேல வந்தானுங்க, ஃபுல் ஸ்டேஜ் உடைச்சிட்டானுங்க.
எப்பா ஏப்பா, அவன் கட்சி மீட்டிங் ஆள் சேர்த்தது கஷ்டப்பட்டு காசு கொடுத்து லாரி கொடுத்து பிரியாணி கொடுத்து கையில கால் விழுந்து கூட்டம் சேர்த்துறான். அதை கழிச்ச கோபம் வராதா? ராசா, நீங்க இருக்கிற மேட்டர் தெரிஞ்சு அவனுக்கு என்ன டின்னு கட்டிடுவானுங்க. நீ கிளம்பு.
அண்ணா அண்ணா, ஃபர்ஸ்ட் எய்டு பாதையில் நிறுத்தாதீங்க.
அதுக்கு
அதுக்கு ஹிஸ்டரி கேளுங்க, அப்பதான் தெரியும்.
அவனை பெரிய 14ஆம் லூயி உன் ஹிஸ்டரி நான் கேட்கணுமா?
Please down.
ஏப்பா, நான் தெரியாம தான் கேட்கிறேன், உனக்கு கட்சி அரசியல் பிடிக்காதா?
பிடிக்காது
என்னப்பா இவ்வளவு தெளிவா திட்டவட்டமா சொல்ற?
பிடிக்காதுங்கண்ணா. இப்ப எலெக்ஷன் வருது இல்லைங்களா, முதல்ல ஒரு கட்சிக்காரனுக்கு போய் 10-15 நாள் வண்டி ஓட்டணும், போய் காசு கட்டணும்.
ஆமா சரி.
நாங்க தானே அடுத்தது ஆட்சிக்கு வரப்போறோம், உனக்கு எதுக்குடா காசு அப்படின்னு சத்தம் போடுவானுங்களா. அப்ப நானும் பண்ண முடியுங்க அவ்வளவு பெரிய கட்சிக்காரங்கிட்ட.
அது சரி சரி.
அப்புறம் ரெண்டாவது ஒரு கட்சிக்காரன்ட்டு போய் அது கிட்டத்தட்ட ஒரு வாரம் வண்டி ஓட்டணும், அவங்ககிட்டயும் போய் காசு கட்டணும். எலெக்ஷன்ல ஏகப்பட்ட காசு செலவாகி போச்சுப்பா, நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்து வாங்கினா தானே கொடுக்க முடியும், ஏதாச்சும் விவரம் இருக்குதா உனக்குன்னு சத்தம் போடணுங்கண்ணா. சரி, இதுவும் சரிப்பட்டு வராது அப்படின்னு மூணாவது ஒரு கட்சிக்காரங்கிட்ட போய்,
இரு இரு. ஏனப்பா, ஒரு பிடி வண்டியோட நீயே ஒரு எலெக்ஷனுக்குள்ள இத்தனை கட்சி மாறினா அவனுக்கு அதையே தொழிலா பண்ணிட்டு இருக்கானுங்க. அவனுக்கு என்ன பண்ணுவானுங்க? இதனால உனக்கு அரசியல் பிடிக்காம போச்சா?
அதனால இல்லைங்க. ஐயோ, முதல்ல ஒரு கட்சிக்காரனுக்கு வண்டி ஓட்டணும் இல்லைங்க, அப்ப ரெண்டாவது ஒரு கட்சிக்காரனுக்கு போய் வண்டி ஓட்டணும் இல்லைங்களா. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன்டா மூணாவது கட்சிக்காரனுக்கு வண்டி ஓட்டணும்னு சொல்லி வண்டி உடச்சு போட்டானுங்க.
ஓஹோ, வண்டி உடைச்சு போட்டானுங்க, அதனால உனக்கு அரசியல் பிடிக்கலையா?
ஐயோ, வண்டி போனா பரவாயில்லைங்கண்ணா, படிப்பு போயிருச்சுங்க.
படிப்பா எப்படி?
பிஏ சர்டிபிகேட்டை கொண்டு போய் பேங்க்ல வச்சு லோன் வாங்கி அந்த லோன்ல தான் இந்த வண்டி வாங்கினேன்.
ஓஹோ, பிஏ படிச்சு சர்டிபிகேட் கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தா கார் வாங்க கடன் கொடுக்குறாங்களா?
ஆமா,
ஆமா, பிஏ படிச்சு போட்டு நீ எதுக்கு பிடி வண்டி ஓட்ட போகணும்?
பிஏ நான் படிக்கலைங்க, என் ஃப்ரெண்டு படிச்சாங்க. அவங்ககிட்ட நான் சர்டிபிகேட் வாங்கி கொண்டு போய் பேங்க்ல அப்படி விட்டு லோன் வாங்கி அதுல வண்டி வாங்கி அப்படி.
அப்பா, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிட்டுக்கிறே, ரியாக்ஷனே இல்லாம. ஏனப்பா, எவனோர்த்த பாவ கஷ்டப்பட்டு பிஏ படிச்சுக்கிறான், அவன் சர்டிபிகேட்டை தெளிவாரித்தனமா வாங்கி கொண்டு போய் கொடுத்து அதையும் பேங்க்ல வச்சு அவன் வண்டி கொடுத்துக்கிறான். அதுக்கும் உனக்குமா டியூ கட்டாம அதை ரோட்ல நிறுத்திட்டு வந்துட்டேன். இதுதான் உன் ஹிஸ்டரி.
கரெக்டா புடிச்சிட்டீங்க மிஸ்ட்ரியா. இது ஹிஸ்டரி இல்லைங்க, இனிமே தான் நம்ம ஹிஸ்டரி ஆரம்பமா போகுது.
வேண்டாம் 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 வேண்டாம். நீ ஏற்கனவே ஒரு ஹிஸ்டரி ஆரம்பிச்சு அது ஏகப்பட்ட குழப்பத்துல இருக்கு. இனிமே உன் ஹிஸ்டரியை நான் ஆரம்பிக்கிறேன்.
Come on.
என்ன கமான்? நான் ஆரம்பிக்கிறேன், நீ கமானுங்கிற. கமான்.
சரி கமான்.
யா.
ஓகே சாரி கோ.
பிரதர், மத்தவங்க மாதிரி நான் நகை நட்டு கேட்க மாட்டேன், பத்திரம் கேட்க மாட்டேன், சர்டிபிகேட் கேட்க மாட்டேன். என்னுடைய பாலிசி மட்டும் நீ கரெக்டா ஃபாலோ பண்ணி நான் பெரிய ஆளையெல்லாம்.
என்னங்க உங்க பாலிசி?
அதான் அங்க பாரு.
என்னங்க சங்கர் கணேஷ் வண்டி மாதிரி இருக்குது.
கிண்டலா? இதே வண்டி
அவர் வண்டியில தானே 3 குரங்கு இருக்கு.
பிளைன்ஸ்ல வர வண்டியிலே குரங்கு இருக்கும்போது ஹில் ஸ்டேஷன்ல வர வண்டியில குரங்கு இருக்க கூடாதா? இது நான் ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி செஞ்சேனப்பா. இதுக்கு பேர் கூட வச்சிருக்கேன்.
என்னங்க பேரு?
Johnson and Johnson and Johnson and Johnson.
என்னங்க இந்த பவுடர் கம்பெனி பேர் மாதிரி இருக்குது? ஆமா, 3 குரங்கு தான் இருக்குது, நீங்க 4 ஜான்சன் சொல்றீங்க.
நாலாவது நானு.
அப்படியா? சரிங்க. அதுல ஒண்ணு வாய் மூடிட்டு இருக்குது, ஒண்ணு கண்ணை மூடிட்டு இருக்குது, ஒண்ணு காரை மூடிட்டு இருக்குது. நீங்க எதையுமே மூடலையே.
என்ன கண்டுபிடி கேள்வி கேட்டிருக்க? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் என் பாலிசி சொல்லி ஃபாலோ பண்ண சொல்றேன், அதை விட்டு என்னமோ பேசிட்டு நீ.
ஆனா அந்த கரும்பு தரேன்னு சொன்னா தரேன்னு தெரியும்.
அதாவது நல்ல விஷயத்தை கண்ணை திறந்து பார்க்க கூடாது.
அடடா,
நல்ல விஷயத்தை காதை திறந்து கேட்க கூடாது.
பின்றீங்களே,
நல்ல விஷயத்தை வாயை திறந்து பேசக்கூடாது.
எங்கேயோ போயிட்டீங்க.
இந்த பாலிசி மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, உன் ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும்.
அப்படிங்களா?
வண்டியோட பார்க்கலாம். ஓட்டி ஓட்டி உழைக்கணும், ஓனர் கையில் கொடுக்கணும். என்ன ஓனர் கையில் கொடுக்கணும்னு மூஞ்சி இப்படி போகுது?
ஐயா ஐயா, என்னையா என்னைக்கு ஜல்லிக்கல்ல குட்டி விடுற மாதிரி சல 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 ஏதாச்சும் பேசிக்கிட்டே வருவீங்க. இன்னைக்கு சத்தத்தையே காணா.
அட போடா, ஒருத்தி கையில குச்சி வச்சுட்டு வாத்திச்சு மாதிரியே பெஞ்ச் மேல நிக்க வைக்கிறா. இன்னொருத்தி பார்த்தா மாதிரியே இருக்குடா. வீட்டுல காடை கவுதாரி எல்லாம் வளர்த்துறாடா. இவளோட எப்படி குடும்பம் நடத்துறது?
ஐயா விடுங்க விடுங்க ஐயா, உங்க ஃபீலிங் எனக்கு தெரியுது. சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு. ஐயா
No, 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 you don't know my feelings.
இதெல்லாம் ஜகத்தை விடுங்க. டேய், எங்கடா வண்டி விட்டு போய்கிட்டு இருக்க? ஐயா ஃபீலிங் தெரியாம நேரா ஹோட்டல் போலாம். அழுகப்படாது அழுகப்படாது.
ஹோட்டலுக்கு போன சொன்னாலுங்க நின்று போச்சு.
பெருசு என்னமோ கேட்டீங்களா?
டேய், போன காரியம் என்னாச்சு?
பெருசு, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் பெருசு. இப்ப எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சாகும். அவன் நாட்டுல ஒவ்வொரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்க இந்த காலத்துல நீங்க ரெண்டு பொண்டாட்டியும் சமாளிச்சு அதுக்கு மேலையும் வேட்டைக்கு போற சாக்குல வெளிமேச்சலையும் மெஞ்சிட்டு வர்றீங்களே, அது எப்படி பெருசு உங்களால மட்டும் முடியுது?
ஏய், இதுக்கே எப்படிங்கிறிய? அந்த காலத்துல நாங்க ஆடாத ஆட்டமா பாக்காத ஃபிகரா?
வணக்கம் சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
வணக்கம் சார்.
ரெண்டு பேரா? பெருசு பயங்கரமான ஆள் யாரியே. போங்கம்மா, கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
டேய், போ, டேய், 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 வாடா போடா, டேய், டேய், ஓடடா, அப்படி பேசிட்டு
கொஞ்சம் ஒண்ணு இல்ல பெருசு, பாதல் இல்ல, சும்மா ஒரு சின்ன எச்சு தான்.
போங்க போங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரோடு ஒரே டிராபிக் ஜாம், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க.
கோவில் எதுக்குதா?
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க. இதெல்லாம் சாப்பிடுவீங்களா?
நேனு தண்ணி சாப்பிடு, பாப்பா மாத்திரம் கொஞ்சோண்டு ஜின்னு சாப்பிடும்.
அம்மா எனக்கு கொஞ்சம் ஊத்த சொல்லுமா.
நீ பிராந்தி சாப்பிடுவியா?
பாப்பா ஆசைப்படுதல, சாப்பிடுமா, சாப்பிடு, நீ சாப்பிடு. நான் மறுபடியும் ஊத்திட்டே போறேன்.
பாப்பாவ ஹீரோயினா பந்தானி மத்ராஸ்ல ஒரு ப்ரொடியூசர் சொல்லிருக்காரு.
Very good very good. நல்லா வரணும், நல்லா வா.
நீங்க ஊத்துங்க. நீங்க கூட படம் எடுக்கிறதா சொன்னாங்க.
நானா?
உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினி.
நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
சார் சும்மா சொல்றாரு, உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினா பண்ணணும்.
ஐயோ, நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
பாப்பாவை சும்மா நினைக்காதீங்க, பாப்பாக்கு நல்ல டான்ஸ் தெரியும், பாட்டு பாடும். எதம்மா காட்டு ஒரு வாட்டி.
ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே வா, ஜொலிக்கும் உடை அணிந்து கலைக்கும் நடனம் புரிவோம். அதை நினைத்து மகிழ.
என் பொண்ணு பாத்தீங்களா? சூப்பர்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சூப்பர்.
உட்காரு, வா உட்காரு. என்ன சார் இன்னொரு பாட்டில் இல்லையா?
கடையில விற்கும், போற வழியில் வாங்கி சாப்பிடுங்க.
சரி,
பரவாயில்ல பரவாயில்ல, நான் தொடச்சுக்கிறேம்மா, ஒன்றும் இல்லை.
நாங்க வரோம்.
வாங்கம்மா, பார்த்தா பார்த்து வாங்கம்மா.
இருங்கம்மா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா? பாட்டு சத்தமெல்லாம் பலமா இருந்துச்சா?
பாட்டும் முடிஞ்சாச்சு, பாட்டிலும் முடிஞ்சாச்சு.
மம்மி மம்மி பாட்டில் கூட ఉంది.
என்னம்மா? ஏய், என்னங்கடி ஏன் பாட்டில பண்ணிட்டு போறீங்க?
போவே.
இந்தாங்கடி. ஏய் பெருசு பெருசு, என்ன நடு முதுகுல தீ பிடிச்ச மாதிரி உட்கார்ந்திருக்காரு? பெருசு என்ன பெருசு கரலி கலையாம உட்கார்ந்திருக்கீங்க?
அதை ஏன்டா கேக்குற?
ஏன் கேட்க கூடாதா?
நல்லா தண்ணி போட்டாளுங்க, பாட்டு பாடினாளுங்க, ஆத்தாளு மாளு போயிட்டாளுங்க.
எது வந்தது ஆத்தாளு மகனுமா?
இப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையாப்பா.
அப்ப ஒண்ணுமே நடக்கலையா?
ஒண்ணுமே நடக்கல.
என்னங்க சொல்றீங்க? என்ன ஐயோ ஐயோ, 4000 ரூபாய் பாட்டில குடிச்சு மண்டிட்டு போயிருக்காளுங்க, பாத்துட்டு பேசாம இருந்தீங்க.
பொய்யா சொல்ற?
ஆள் சரிப்பட்டு வரான்னு தெரியுதுல்ல, ஃபர்ஸ்ட் பக்கத்துல பாட்டில பிடிக்க வைக்க வேண்டியதானே? சோடா வேற அப்படியே இருக்கு.
ராவா அடிச்சிட்டாளுங்க.
ராவா வா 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 வா. ஐயா, நான் வெளியே இருந்தது ஒண்ணுதான், நீங்க உள்ள இருந்தது ஒண்ணுதான். இங்க இருந்ததுக்கு வெளியே வந்து என் கூட சேர்ந்து இருந்துக்கலாம்ல, ரெண்டு ஏதாவது பேசிக்கலாம்ல. போச்சா? எல்லாம் போச்சு. இதுக்கு மேல நம்மளால எல்லாம் உழைக்க முடியாதியா, முடியவே முடியாது. அக்கா உண்மை சொல்லி அக்கா, அடிக்காதக்கா. ஐயோ,
இந்த லவ் டூடுற வேலை எல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அவுட்டா
சொல்ற விஷயத்த.
அக்கா, பெரிய மனுஷனா ஒரு 4 இடத்துக்கு போவாங்க வருவாங்க, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தாக்கா செய்வாங்க.
அதான் அதே வேண்டாம் அவனை. அந்த அப்படி இப்படின்றதா என்னன்னு கேக்குறேன்.
என்ன அக்கா, என் மேல நம்பிக்கை இல்ல உனக்கு? நான் கூட போறப்ப அவர் அப்படி இப்படின்னு போக விட்டுவானாக்கா?
கேப் மாதிரி நீ கூட போனதுனால தானே எனக்கு டவுட்டா வந்தது.
டவுட் வந்துருச்சா?
வந்துருச்சு.
இப்ப என்னக்கா ஆகணும் உனக்கு?
எங்க போனீங்கன்னு சொல்லணும்.
சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆமா, சொல்லுவதானே?
சத்தியம் விடு. சத்தியமா சொல்றேன்.
சாரி சொல்லு.
நானும் அவரும் நேத்துக்கு
நேத்துக்கு
அவரே கட்டு தெரிஞ்சுக்க.
அடே அடே கருமாண்டி பாயல.
அண்ணா, இன்னும் 2 நாள்ல அந்த பேக் எடுத்தவன் யாரு என்ன வருங்கிறத கண்டுபிடிச்சு நாங்களே கொண்டு வந்து ஒப்படைச்சிரோம்ண்ணா.
அது யாரோட பொண்ணுன்னு தெரியும்ல?
தெரியுமாவா? அவர் நம்ம கஸ்டமர் தானுங்க.
டிடி வண்டி ஓட்டுற சரி, ஆமா நீ எத்தனை தொழில் கைவசம் வச்சிருக்க?
ஏனுங்க, ஊட்டிக்கு வர டூரிஸ்டுகளுக்கு பீட்டி வண்டி ஓட்டுந்தா மனுஷனுக்கு போர் அடிக்காதா? ஒருத்தனுக்கு ஜாப் இன்ட்ரெஸ்ட் வேணும் சார். இப்போ கேரளாவில இருந்து ஒருத்தன் வர்றான், அவன் ஃபிகர் தான் வேணுங்கிறான்.
ஓகே ஜான்சன், உனக்காக இவங்க எல்லாத்தையும் நான் விட்டுறேன். ஆனா நம்ம விஷயம் மட்டும்
கவலையே படாத ராஜா, என்ன நம்பி நீ இந்த போலீஸ் ஸ்டேஷன் விடலாம். பிச்சு போறேன் கையெழுத்து போட்டியில எடுத்துக்குவா பிஸ்கட்ட.
போட்டாச்சு.
அதெல்லாம் நம்ம எஸ்ஐ தான். எடுத்துக்க, அடே எடுத்துக்க. அட்டுவா வர ராஜா, ஆட போய.
மறந்துடாத.
வாங்க.
வணக்கம் வணக்கம்.
நமஸ்காரம்.
ஓ, எந்த அப்பச்ச நாயரே சோதனை
வளர சுகமாக்கம். நீங்களோட கூட்டுக்காரங்கிற முறையில ஒரு சிறிய விண்ணப்பம். வர பௌர்ணமி திவசம் எங்களோட பாலக்காட்டுல முக்கூடல் திருவிழா நடக்க போகுது. அந்த விழாவுக்கு பெரியவர் வந்து எங்களை கௌரவிக்க வேணும்னு என்னோட ஆசை. அந்த நாளை பார்க்காதவா இந்த ஜென்மத்துல ஜனிச்சும் பிரயோஜனம் இல்லை. அவ்வளவு அற்புதமான நாளாக்கம். திருவிழா மட்டுமல்ல, கூட உங்களோட ஸ்பெஷலும் உண்டு.
பின்ன எந்த நாயரே, ஞான் அவசியம் அங்கோட்டு வரும்.
சரி சரி.
வரதே.
ஐயா, ஆளை பார்த்தா நல்லா தெய்வ கடாட்சமா கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிட வந்த மாதிரி இருக்க. இது ஒரு பொழப்புன்னு பாலக்காட்டுல இருந்து பஸ் ஏறி வந்திருக்கியா நீ? உன்னைய
എടോ, ഈ മാറ്റർ സാർ അറിഞ്ഞെങ്കിൽ നിന്റെ സീറ്റ് ടർന്ന് കിളിയും, അറിയോ?
ஏன் சீட்டா? யார் சீட்டு கிளிது பாக்குறேன் பாக்குறேன் டி.
പടാ പട്ടി.
கடலுக்கு போனோர்.
ஐயா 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 இல்லைங்க. ஆமா, அந்த ஆள் யாரு? அவன் சொன்னவன பளிச்சுன்னு ஓகே பண்ணிட்டீங்களே. இந்த மாதிரி ஆளு நாட்டுல எத்தனை பேர் எங்கெங்க பதுங்கி இருக்கான்ற விவரம் எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
ஏ, இவங்க எல்லாம் தூண்லயும் இருப்பாங்க, துரும்புலையும் இருப்பாங்க.
தூணு.
அதை விட்றா. இப்போ இந்த வாரம் 3 நாள் அந்த வீட்டுல இருந்தாச்சா, 3 நாள் இந்த வீட்டுல இருந்தாச்சா, நாளைக்கு ஒரு நாள் என்ன பண்றது?
ஆமா, அதுக்கு
அதுக்காக மில்ல படுத்து தூங்க சொல்றியா, இல்ல கார்ல படுத்து தூங்க சொல்றியா, இல்ல பிளாட்ஃபார்ம்ல படுத்து உருள சொல்றியா? 5 நிமிஷம் லேட்டா போனா அவ கத்துறா, 5 நிமிஷம் லேட்டா போனா இவ கத்துறா.
அதுக்கு தான் அந்த ஒரு நாள் ஏன் பிரிக்கிறேன்னு கேட்கிறேன். நான் சொல்றேன் நல்லா கேளுங்கய்யா. சிவகாமி அம்மா வீட்டுல ஒரு 3 நாள் முடிஞ்சா, அப்படியே பார்வதி அம்மா வீட்டுல ஒரு 3 நாள் முடிஞ்சா.
முடிஞ்சிரு. நடுவுல ஒரு நாள் இல்ல, நடுவுல ஒரு நாள் அப்புறம் பண்றா.
ஐயா, நான் சொல்றேன் நல்லா கவனமா நின்னு கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது.
சரி சரி.
இப்ப அந்த அம்மா வீட்டுல 3 நாள், இந்த அம்மா வீட்டுல 3 நாள், அங்க 3 இங்க 3, அப்படியே 3 3 3 3ன்னு போக வேண்டியதானே.
எங்கடா போற? பேங்க பத்தி கேள்விப்பட்டிருக்கீல்ல?
பாட்டிருக்கேன்.
வாரத்துல 6 நாள் வேலை செய்யறாங்கல்ல, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் விட்டுறாங்கல்ல,
ஆமா, பேங்க்ல 1000 இருக்கும்யா. அக்கானி பேங்க் குடும்பம் 3000மா?
பின்ன
நீங்க பேங்கா? ஐயா, உங்க கூட சேர்ந்து சுத்துறதுனால எதுவும் கேட்க முடியாது நினைக்காதீங்க. இப்படி பண்ணிக்கிறீங்க நான் போய் போலீஸ் கூட்டி வந்துடுவேன். ஆமா, இல்லையா, ஒரு தப்பு பண்ணாம உங்க கூட சேர்ந்து எவ்வளவு நாள் தான் கெட்ட பேர் வாங்குறது?
ஏன் இப்படி ஃபீல் பண்ற?
ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. ஒண்ணும் இல்ல சாமி, சாமி அழுகாது. நான் ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்கேன்.
இப்ப எது பெரிய மனுஷத்தா?
கேரளாக்கு நீ கிடையாது.
ஐயா கடலின் அக்கறை போவோமே, கானம் பாடி மகிழ்வோமே.
அப்படிதான் அப்படிதான், அப்படியே வா வா வா.
மாமா டிப்பனுக்கு இங்கதான் வரணும்.
சரிடா.
என்னங்க டிஃபன் ஆர்டர் பண்ணிருக்கேன், இங்கதான் சாப்பிடணும்.
மாமா
மா பெரிய பிளேயர்மா, நல்லா விளையாண்டு கோச் மானத்தை காப்பாத்தணும். என்ன வண்டிக்குள்ளேயே இருக்கும்.
என்னங்க?
மாமா
எங்க?
மாமா
ஐயா என்னடா இது? அண்ணா அண்ணா என்னண்ணா 360 கோடி இடுப்புல வேஸ்ட் இல்லாம கர்லிங்களே ஓடிட்டீங்க.
கர்லிங் ரொம்ப கலைஞ்சு போச்சா?
அண்ணா மானமே போயிட்டு இருக்கு, கர்லிங்கான முக்கியம். இந்தாங்க இதை காட்டிங்க.
என்ன உனக்கு கொடுறாது?
360 கோடிக்கு மானம் போயிட்டு இருக்கும்போது இந்த நாய் குளிரல முக்கியம். நம்மளுக்கு நேட்டிவ் ஊட்டி தானுங்க. நான் சமாளிச்சுக்கிறேன். அண்ணா பாத்து, நான் சேவு சாலை கட்டணும்னு அப்படியே பக்தி பலமா இருக்கீங்கண்ணா. உட்காருங்க அண்ணா, மேல மேல உட்காருங்கண்ணா. ஏனுங்கண்ணா ஒன் டே மேட்ச் நான் 2 பிளேயர் கூட்டு வந்து ஆட்டோவில் உட்கார வச்சிருக்கேன். நீங்க என்னடா தனி ஓடி ரன் எடுத்துருக்கீங்க.
சத்தம் போட்டு பேசாதடா. உடுப்பி ஹோட்டல் கறி கறி கடைக்காரி ரெண்டு பேரும் வந்திருக்கிறாளுங்க. காதுல விழுந்தா பிச்சிருவாளுங்க.
ஓ தங்கச்சி வந்திருக்காங்களா? அதான் இந்த ஓட்டம் ஓடிட்டீங்க. அண்ணா நான் சொல்றதை மட்டும் மனசு ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஒரு மனுஷன் எவ்வளவு வேணாலும் ஜாலியா இருக்கலாம், ஆனா ரேஷன் கார்டு மட்டும் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கணும். ரெண்டு இருந்தங்காட்டிக்கு பாத்தீங்களா எந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. இதுவே எங்க ஆளுகளை கூட்டு வந்து ஒரு 10-15 வாரத்தை ரூம்ல அடைச்சு வச்சிருந்தோன்னு வைங்க, நீங்க கடல்ல காலையில உட்காந்துருக்கலாம், அவங்க சுத்தி சுத்தி ஓடி ரன் எடுப்பாங்களே.
ஆமா ஆமா.
இன்னைக்கு மேட்ச் இல்லைங்க. ஒரு 100 ரூபா தான் இல்லைங்கண்ணா, மேட்சுக்காக 2 பிளேயர் கூட்டு வந்து ஆட்டோவில் உட்கார வச்சுக்கிறேன்.
எதுக்கு?
மேட்ச் தேவாச்சு இல்லைங்க, ஆட்டோ கன்வென்ஷன் 200 ரூபா. அண்ணா கூடங்கண்ணா 360 கோடி வச்சுக்கிறீங்க, அளவா 200 ரூபா என்ன எடுத்துட்டு வர்றீங்க. அப்புறம் தங்கச்சிக்கிட்ட ஒரு வாரம் சொல்லிட்டு போயிட்டுங்க. ஏனுங்க
யாருன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது?
சொல்ல முடியாதுங்க. ஃபேமிலி லேடிஸோட பேசுற கொடுப்பில தான் நம்மளுக்கு இல்லாம போச்சுங்க.
அது ஒண்ணு கிடைச்சா ஒண்ணு கிடைக்காது.
சரி விடுங்க, நான் வரணும்.
சரி சரி.
பிளேயர்ஸ்
குஞ்சண்டு கிளி மகள். என்னடா இது?
காப்பி. ஐயா நீங்க உண்மையிலே வேலை செய்றீங்க. நீங்க பயில் பார்க்கலன்னா ஆபீஸ்ல எந்த வேலையும் நடக்காதோ?
அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி உட்கார்ந்திருக்கீங்க. உங்க கையில மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க.
இப்ப எதுக்கு நான் சொன்ன விடுறேன்?
சத்தியம் பண்ணுங்க நீங்க.
அட எங்கிட்ட எதுக்கு நான் சண்டைக்கு வரேன்?
இல்லையா? உங்க கூட நிழல் மாதிரி தெரியல, என்னை ஊட்டி கூட்டி போனீங்களா நீங்க?
ஏய், நான் அந்த ரெண்டு டைனாசர்களோட போகிற நம்ம நட்புக்கு அங்க இடம் இல்லடா.
ஓஹோ, அப்ப தேவையில்ல. பணத்தை தீர்த்து விட்டு போங்க, தீர்த்து விட்டு போங்க.
என்ன சொல்றேன்னு கேட்டு
சரிப்பட்டு வராதியா?
நாம இப்ப ஊட்டி கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
சரி,
நாம இப்ப ஊட்டி கிளம்பிட்டு இருக்கோம்.
இப்பவா?
நாளை காலையில அங்க ரெண்டு பேரும் ஜாகிங் போறோம்.
நம்ம ரெண்டு பேருமா? சத்தி பண்ணுங்க.
குஞ்சண்ட கிளி மகளே. ஓ
ஐயா, என்ன அசிங்கம் பிடிச்ச மாதிரி எப்படி இருந்த முகம் எப்படி ஆகி போச்சு பாருங்க. நேர மரத்துல இருந்து இறங்கி வந்த மாதிரி இருக்கு. பூரா அவுத்து போட்டு என்ன மாதிரி ஃப்ரீயா வாங்க ஐயா.
உன் வயசு என்ன, என் வயசு என்னடா?
ஆமா, வயசு இதுல மட்டும் தெரியுதாக்கா? ஒன்றே வயசுல மட்டும் தெரிய மாட்டேங்குது அவருக்கு.
மாட்டான குழுற.
ஐயா, நான் தானே ஏன் கத்துற? என்னய்யா நேத்தே வந்துட்டீங்களாமா? எனக்கு சொல்லி அனுப்பல.
விடுறா ஜான்சன், அது ஒரு பெரிய பிரச்சனை இப்போ.
இல்லையா, வந்து 24 ஹவர்ஸ் ஆச்சு, எனக்கு சொல்லி அனுப்பல, நான் எப்படி பிசினஸ் பண்ண முடியும்?
சரி, எத்தனை மணிக்கு இங்க வந்து உட்கார்ந்த?
காலை 4 மணிக்கு.
4 மணிக்கு? அப்ப என்ன சொல்ற மாப்பிள்ள போட்டியா?
அப்ப போட்டது இல்லைங்க, போன சீசனுக்கு போட்டது, அடுத்த சீசனுக்கு தான் கழட்டுவேன்.
அதான் ஒரு மாதிரி கப்படிக்குது. கருவ கருவ.
ரொம்ப பேட்ஸ்மேன் தான் சொல்லுங்க, நான் வேணா கழட்டுக்கிறேன்.
ஜான்சன், ஜான்சன், நீ போட்டினா அப்புறம் ஊட்டியில் ஒன் டைம் வச்சு வழியெல்லாம் போயிரு. என்ன இருக்குது?
என்ன வேணும்னு கேளுங்க ஐயா. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மணிப்பூர், நாகாலாந்து.
எப்ப பார்த்தாலும் லாட்டரி டிக்கெட் ரேஞ்சிலே பேசிக்கிட்டு இருக்கீங்க. உனக்கு எல்லாம் ஃபாரின்லாம் எதுவும் கிடைக்காதா?
டேய், மெயின் கை பேசாம இருக்கு, நீ என்னடா அழகா?
அவர் ஃபீலிங் எனக்கு தான் தெரியும்.
என்னடா பெரிய
ஜான்சன், ஜான்சன், அவன் சொன்னதுக்கு அப்புறம் அது என்னமோ உனக்கு நல்லா இருக்கும் போல தோணுது.
எதுங்கய்யா?
ஃபாரின்.
பாத்தியா, நான் சொன்னது அவரே ஒத்துக்கிட்டாரு. முடிஞ்சா கொண்டு வா, இல்லன்னா இடத்த காலி பண்ணு.
சரிங்கய்யா, நீங்க போய் குளிச்சுட்டு ஒன் டே மேட்ச்க்கு ரெடி ஆகுங்க. நான் ஃபாரின் டீமோட வர்றேன்.
ஐயா, ஐயா, என்ன மந்திரி சுட்ட மாதிரி கிளம்பிட்டீங்க?
பணம் கொடுக்கறவன் சும்மா இருந்தாலும் பக்கவாத்திகளோட இம்சை தாங்க முடியலையே. பாஸ்போர்ட் விசா இல்லாம அந்த ஃபாரின் கலைய வச்சுட்டானே. அச்சோ,
காலையில இருந்து ஊட்டியில உள்ள ஹோட்டல் ஒண்ணு விடாம சுத்திட்டு இருக்கியா? என்ன விஷயம்?
என்ன விஷயம் வந்து உனக்கு என்னடா? உனக்கு வேண்டியது மேட்ரு வாங்கிட்டு போடா, போடா, இடத்துக்கு காலி பண்றேன்.
ஜான்சன்,
என்னப்பா?
ஏப்பா ஜான்சன், ஃபாரின் பார்ட்டி ஃபாரின் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டியை கொண்டு வந்து உள்ள விட்டு போனேன்.
என்ன விஷயம்?
அவன் எப்ப பாரு ரூம் கதவை அடைச்சுக்கிட்டு காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சின்னு கத்திட்டு இருக்கான். அவன் பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது அவங்களுக்கு புரியல. உன்னையும் 10-15 நாள் அந்த பக்கம் ஆளைய காணோம். ஒழுங்கு மரியாதையா ரூம காலி பண்ணிட்டு ஓடி போயிரு. எனக்கு வாடகை வரலனாலும் பரவாயில்ல, என்னை ஆள விடு சாமி.
எங்க இருக்காங்க?
இந்த ரூம்ல தான் இருக்காங்க. கூப்பிட்டு சீக்கிரம் கிளம்பியா.
என்ன இந்த கத்து கத்திட்டு போறேன்? அம்மனி வேற அழுகுது. Ticket madam, madam, no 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 crying. In India you crying, I am feeling. You don't worry, I solve your problem. You know, in my area a big Dada is there. You know Dada? Dada means godfather. You come with me, I solve your problem. Very good, very good, nice. வா மகளே. Hi friends, hello, look, hi Lara, he is godfather of Amara area.
ஐயா வந்தாச்சு.
ஐயா ஐயா, வீக்னஸ் வெளியே கட்டாதீங்க, உட்காருங்க.
Okay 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 okay. He is அல்லகை.
யாரை பத்தி எல்லாம் கைங்கிற?
டேய், என்னடா சொன்ன?
என்ன என்ன சொன்ன?
என்னடா சொன்ன? இத வர்றா, தொழில போட்டி இருக்கலாம், ஆனா பொறாம இருக்கக்கூடாது. என்னால ஃபாரின் பண்ண கொண்டு வர முடியாதா?
நான்
பரவாயில்ல. டேய், யாரா ஜெர்மனை ஈஸ்ட் வெஸ்டா பிரிச்சு ஜெர்மன் சூத்தை இடிச்சானு பாத்தியா? அன்னைக்கு பிறந்த விடாவா தெரியுமா? எதா இருந்தா உள்ள வச்சு பேசு, வெளியே நீட்டி பேசினா வெட்டி போட வெட்டி.
விட்டு குடிக்கோ.
நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கய்யா. ஜெர்மனுக்கு கூட நான் இவங்க வீட்டுல ஸ்டே பண்ணுவேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். என்ன செய்யறது, நம்ம பெருசு அப்படி இருக்கு.
டேய் பெருசு, ஜெர்மன் பொம்பளையா இருந்தாலும் ரொம்ப ஆத்தரைஸ் ஃபேமிலி.
என்ன
என்ன தம்மு மட்டும்தான் அடிக்க, பார்த்து டீல் பண்ணுங்க.
என்னடா பெரிய ஆர்த்தடாக்ஸ், ஜெர்மன்ல வாச தெளிச்சு கோலமா போட்டிருந்தா. சான்சனு சான்சனு, நீ ரூம காலி பண்றியா?
இவன்
அந்த நாய் இந்த ஏய் செல்லப்பா, வெளியே போயிடா.
ஐயா, நானும் போகவா?
போகலன்னு அடிச்சு போடுவேன் கண்டிப்பா.
என்ன அடிப்பீங்களா? அப்ப கிளம்பிட்டியா?
டேய் சோடா எடுத்துக்கடா.
ஏய், ஏதோ எடுத்து சீக்கிரம் போங்கடா. நான் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேச எல்லாம் போய் வெளியில சொல்லன்னு பாக்குறானுங்க.
எப்படியோ ஜட்டியில ஒன்ன செத்தா.
நானாட்சி செய்து வரும் நான் மாட கூடலில மீனாட்சி என்ற பெயர் உனக்கு.
பெருசுக்கு பாட்டை பத்தீங்களா?
எப்படிப்பட்ட ஆள் இது?
ஆள் வர்ற வரைக்கும் தாங்க அன்பெல்லாம்.
ஆமா, பார்ட்டி வந்தோன்னா பழையன்னு கட் பண்ணிருமே. ஆமா, பெருசு உன்னை என்னை ஒரே ரேஞ்சில் வச்சிருக்கு.
ஆமா விடுங்க பங்காளி, இதை போய் ஒரு பெருசா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம் நீ ஓவரால் லூல் பண்ற?
What's your name company?
Laura.
Laura? Laura? Laura. Drink?
Yeah.
You want? Good. Good Amni, good Amni. Take this. Cheers.
Cheers.
Music, music you want?
Yeah, yeah.
<laughs> Both dance?
Okay.
Come, come. Screen, public will watch. You like this curling? Huh? என்ன பாரு ரொம்ப போச்சு. அம்னி அம்னி ஃபாரின் அம்னி லோரா கண்ணு அம்மா அம்மாடி கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி ஃபாரின் கண்ணுக்குட்டி வாடா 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 வாடா. ஒண்ணா எனக்கு பாரு, அது பித்த உடம்பு அதனால தூக்கி இருக்கு. ஒண்ணு பாரு, ஸ்டெடி தலை தூக்குமா, தலை தூக்கு, தலை தூக்கு பாரு. ஏமா ஒண்ணு வாடா, ஒண்ணு இல்லைங்க பாரு. அது பிராண்டி ஸ்ட்ராங்கு, அது வேணா விட்டுரு. பீர் சாப்பிட்டு பீர் சாப்பிட்டு ஒண்ணாகிற நீ விளையாடுற குறும்பு பாரு. நான் ஆந்திரா குறும்பு பார்த்திருக்கேன், கேரளா குறும்பு பார்த்திருக்கேன், வெள்ளக்காரியோட குறும்பு நான் இப்பதான் பாக்குறேன்.
விளையாடல போல இருக்குது. நிஜமா வேற வம்பா இருக்குமா? இது மூக்குல வச்சு பார்க்கலாம். மூச்செல்லாம் அடக்கி வச்சுட்டு நீ விளையாடியா சொல்லுமா லாரா கண்ணு. தாயே தெய்வமே என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? வா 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 ராஜாத்தி ராஜாத்தி வா வா. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல பரவா. பாத்ரூம் போய் கொஞ்சம் சளீர்னு குளுந்தண்ணி எடுத்து மூஞ்சில அடிச்சு வாய்க்குள்ள விரல் விட்டு வாந்தி எடுத்தா எல்லாம் சரியா போயிடு. எல்லாம் சரி போயிரு. பாரு பாரு, நீ வெள்ளக்கரிச்சாச்சா ஃபுல்லா போடுவேன் நினைச்சு பிராண்டி வாங்கி ஊத்தி விட்ட வித்தோட மாச்சு தூக்கிட்டு போல இருக்கு. ஏக் துஜே கேலி செய்வா பத்தி இல்ல, அதே மாதிரி அந்த காலை தூக்கி என் கால் மேல வச்சுக்கோ. இந்த காலை இங்க வச்சுட்டு பாத்ரூம் போறான்டா கொஞ்சம் பண்ணி. காஸ்ட்லி ரூமு, அட்டாச் பாத்ரூம். வா வாடிமா, நான் உனக்கு சோப் போட, நீ எனக்கு சோப் போட. பல கற்பனையில இருந்தான் இந்த ராமகிருஷ்ணன். இப்படி ஆயி போச்சே. டேய் அவ சாகலடா, வெறும் மயக்கம்டா. அப்ப நெஞ்சில் காது வச்சு கட்ட சத்தமே வரல. டேய் அது எப்படிடா வரு, அது கேட்காது. உனக்கு வயசாயி போச்சு, அதனால இங்க பாரு தண்ணி அடிச்சு மூஞ்சில அடிச்சுன்னா சரியா போயிரு. அடா அடா அடி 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 அடா அடி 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 விடாத அடி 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 வாயில வாந்தி எடுக்க வை. நாயே உனக்கு இல்லடா, அவளுக்கு வாந்தி எடுக்க வேடா. ஐயோ போயிட்டா போல இருக்குதா. லோலா லோலா, ஐயோ செத்து போயிட்டாளா? என்னடா இது ராமகிருஷ்ணா? ஐயோ யாரு மத்த பிள்ளையோ ஊட்டியில வந்து மண்டைய போட்டாளே. தகவல் சொல்லி அனுப்பலானா உங்க அப்பா நாட்டா எல்லாம் எங்க இருக்கிறாரு கூட தெரியாது. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி, ஒரு சாரி சரத்துல எல்லாம் உங்களை எரிப்பாங்களா புரைப்பாங்களா சாமி? அவன் சாரி கிடக்குட்டா. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா உன் சாதிக்கார கொண்டு கிட்ட சேர்ப்பாங்களாடா? ஆனா பரதேசி நீதாண்ட உன் சாதி சங்கத்துக்கு தலைவன். என்ன படா போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு மவுண்ட் ரோட்ல ஊர்வலம் விட்டையாடா ஊர்வலம். கலையறதுக்கு முன்னாடி கெட்ட பேர் வாங்கி கொடுத்தாலே சான்சனே சான்சனே சான்சனே.
சீட்டை களைச்சு போட உன்னோட பெரிய தொல்லை.
இறங்க பங்காளி, ஏன் அவசரப்படுறீங்க?
டேய் சீட்டை களைச்சு போட வந்துடுறேன்.
சீக்கிரம் வாங்க.
டேய் களைச்சு போற, பாத்ரூம் போயிட்டு வரேன்.
1 1 2.
ஓகேவா? என்ன சீக்கிரம் கூப்பிட்டீங்க?
பெருசு, என்ன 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 தகராறு பண்ணல? அடிச்சு போட்டாளா? நீங்க தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசிருப்பீங்க, அவ ஒண்ணு கேட்க நீ ஒண்ணு சொல்லிருப்பீங்க, ஓங்கி அரைஞ்சிருப்பா. படுத்துட்டு இருக்க இதுக்கே அழுகிறீங்க? பணங்க ஜாஸ்தி ஆயிடலா? லோரா லோரா லோரா. ஐயோ, என்னையா பேச்சு போச்சுக்கானா? என்ன பண்ண?
செத்து போயிட்டா சான்சரு.
கொலையே பண்ணிட்டியா? ஐயோ, மர்டர் மர்டர்.
நான் கொலை பண்ணல, நான் கொலை பண்ணல.
யோ, கூட்டு வந்தவன் நான் பேசாம இருக்கேன், கொலையே பண்ணி போட்டு ஓவர் ஆக்ட் பண்ணிடுறியா?
இல்ல, எல்லாம் ஒரிஜினல் ஹார்ட்ல இருந்து வெளியே வருது.
யோ, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியுமியா, நீ முரட்டாளியா? யோ, அப்புறம் யாரையா பதில் சொல்றது?
நானாச்சி மீனாட்சி பாட்டு நீ கேட்டு இல்ல.
அதுக்கு முன்னாடியே எங்களை துரத்தி விட்டியா? அதுக்கு பின்னாடி வா. ஐயோ, அங்கங்க போற? யோ, ஸ்டாப் பண்ணி மேட்ரு சொல்லியா?
நானாச்சி மீனாட்சி பாட்டுல விலைக்கு உட்கார வச்சு
ஐயோ, அந்த பாட்டை உடியா, மேல வா.
அதுக்கப்புறம் you want drinks கேட்டேன். யா அப்படின்னா அப்புறம் ரெண்டு பேரும் ஊத்தி கொஞ்சம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் you want music கேட்டேன்.
சரி.
யா அப்படின்னா அதுக்கப்புறம் மியூசிக் போட்டு
ஐயோ, பாட்டு நிறுத்தியா? அதை கேட்ட எவ்வளவு வந்து ஏறி போறேன்.
அதுக்கப்புறம் we both dance அப்படின்னா யா அப்படின்னு சொன்னா
ஐயோ, சரி.
இப்படி வேட்டி மடிச்சு கட்டிட்டு அவங்க நின்னுட்டு இருந்தா நல்லா இடுப்ப கட்டி புடிச்சிட்டு
யோ யோ, நிறுத்தியா? ஏ, வேட்டி மடிச்சு கட்ட டான்ஸ் ஒன்று நிறுத்தி நீ. உன்னை பத்தி தெரியாது எனக்கு. யோ பரிசு, நீ பெரிய மனுஷன் தானே? நீ பெரிய மனுஷன் தானே?
ஆமா.
ஏ, ஒரு குடும்பஸ்தன், அதுவும் ஒண்ணுக்கு ரெண்டு குடும்பம் வச்சிருக்க. இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு பொண்ணை கூட்டு வரது தப்பு தானே? நீ அதுக்கு மேல போய் கொலையா பண்ணிருக்க. வெளியில தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஐயோ, வெளியே தெரிஞ்சா மான மரியாதையே போயிரு சான்சரு.
அதுக்காக உங்களோட சேர்ந்து என்னை கம்பி என்ன சொல்ற நீ?
அதுக்காகத்தான் சான்சரு ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுப்பா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.